உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதி நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஆயுள் காரகன் 8ல் இருந்தால் ஆயுள் தீர்க்கமா அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆயுள் ஸ்தானமான 8ஆம் இடத்தில் அமர்ந்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படின்றது பொது விதி. ஆனால் அந்த சனி பகவான் எப்படி இருந்தால் அவருக்கு ஆயுள் பலத்தை கொடுப்பாரு, எப்படி இல்லை அப்படின்னா அவர் ஆயுள் குற்றத்தை கொடுப்பாரு அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆணின் ஜாதகம். இவருக்கும் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. அவரோட திசை இப்போ நடந்துட்டு இருக்குது. ஆனால் இவருக்கு சனி திசை ஆரம்பித்த காலம் முதல் இப்பொழுது வரை வந்துட்டு அவர் சொல்லொன்னா துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார். அது ஏன் அப்படி இருக்குது, அதுக்குண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்குண்டான மூல நூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த பதிவை முழுவதுமாக உங்களை பார்க்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜாதகர் ஆண், 25/2/1968 மாலை 6:30 சிதம்பரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகர் சிம்ம லக்னம், லக்னத்தில் குரு பகவான் வக்ரம், 2ஆம் இடத்தில் கேது பகவான், 6ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் சந்திரன் இருக்கிறாங்க. 7ஆம் இடத்தில் சூரிய பகவான், 8ஆம் இடத்தில் சனி செவ்வாய் ராகு இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். ஜாதகரின் ஆரம்பகால திசை பார்த்திங்கன்னா சூரிய திசை 5 மாதம் 2 நாள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சந்திர திசை 10 வருஷம், செவ்வாய் 7, ராகு 18, குரு 16 முடிஞ்சு இப்போ இவருக்கு சனி திசை 29/7/2019 இருந்து ஆரம்பித்து இவருக்கு இப்போது நடப்பில் கேது புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இவருக்கு இந்த சனி திசை ஆரம்பித்தது முதல் பார்த்திங்கன்னா இவருக்கு உடலில் நோய் ஏற்படுகிற தன்மை ஏற்படுது. அந்த நோய் தீவிரமாகுது. அடுத்தடுத்து வெவ்வேறு நோய்களாக ஒவ்வொன்றா இவருக்கு தாக்கி கொண்டே இருக்குது. ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால், சுகர் அப்படின்னு ஏறி இப்போ இவர் வந்துட்டு சிறுநீரகம் பாதிப்பு அடைஞ்சு அதுக்கு உண்டான இந்த டயாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறத இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அதுக்காக நிறைய செலவழிச்சிருக்கிறாங்க. கையிருப்பு இவருக்கு கரைந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து மேற்கொண்டு இவருக்கு செலவு செய்கிறதுக்கு இவங்களுடைய பிள்ளைகளும் தயாராக இல்லை. அவங்களுமே வந்துட்டு தங்களால் முடியாது அப்படின்ற ஒரு சொல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. இவர் சேற்ற பொருளும் கையை விட்டு போயிருச்சு. இவருக்கு பார்க்குறதுக்கு இப்போ ஆளும் இல்லாமல் இருக்குது. இந்த ஜாதகத்துடைய மனைவி தான் இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வருத்தப்பட்டு சொன்ன விஷயம் இதுதான். இருந்து இவரை பார்க்கவும் முடியலை, இவர் எப்போ போய் சேருவார் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன் இந்த அமைப்பு இருக்குது, அதுக்குண்டான மூல நூல் என்ன, அதுக்குண்டான பாடலை இப்போ பார்ப்போம்.
இதற்குண்டான மூல நூல் பார்த்திங்கன்னா வீமகவி அப்படின்ற ஒரு நூலில் ஒரு பாடல், சிவபெருமான் பராசக்திக்கு உபசேதித்த நூல் இந்த நூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் இருந்து ஒரு பாடல். தக்கவன் செவ்வாய் ராகு சனி எட்டிற் சார்ந்து நிற்க, மிக்கவன் மனைக்குள்ளாக வியாதியும் வந்தே கொள்ளும், மக்களும் பொருளும் நாசம் வாழ்வெல்லாம் நாஸ்தியாகும், மிக்கவே வீமர் சொன்ன விவரத்தை அறிந்து செப்பே அப்படின்றது அந்த பாடல். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். தக்கவன் செவ்வாய் ராகு சனி எட்டிற் சார்ந்து நிற்க, மிக்கவன் மனைக்குள்ளாக வியாதியும் வந்தே கொள்ளும், மக்களும் பொருளும் நாசம் வாழ்வெல்லாம் நாஸ்தியாகும், மிக்கவே வீமர் சொன்ன விவரத்தை அறிந்து செப்பே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சனி கூடி நின்றுட்டா, அந்த திசையும் நடைமுறைக்கு வந்துட்டா, அவங்க வீட்டுக்குள்ளே வியாதி கண்டிப்பாக வரும். அந்த வியாதியால் மரணம் கூட சம்பவிக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்களும், அதாவது தன்னுடைய குழந்தைகளும் பொருளும் நாசமாகும், அவங்களுடைய வாழ்க்கையும் நாஸ்தியாகும் அப்படின்றத இந்த பாடல் சொல்ல வர்றாங்க. பாடல் கூறியபடி இந்த கிரக அமைப்பு இருந்து அந்த தசாபுத்தி நடக்குது, ஜாதகர் அந்த துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார். மேலும் மற்ற விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக லக்னத்தில் அஷ்டமாதிபதி உட்கார்ந்துருக்கு. லக்னத்தில் அஷ்டமாதிபதி இருந்தால் ஜாதகரை தேடி இந்த மாதிரி கடுமையான நோய்கள் கண்டங்கள் ஜாதகரை தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 6ஆம் பாவத்திற்கு வளரும் பாவமாகிய 8ஆம் பாவாதிபதி லக்னத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போது இவருக்கு சின்னதாக வந்த நோய் கூட நாளடைவில் வந்துட்டு அவருக்கு நோய் பெருசாக வருகிறது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இன்னொரு முக்கிய விதி பார்த்திங்கன்னா, லக்னத்திற்கு புள்ளி தந்தவர், அதாவது சாரம் தந்தவர் 6ஆம் இடத்துல இருந்தால் ஜாதகரை நோய் தாக்கும். அப்படி அந்த புள்ளி தந்தவர் லக்னத்திற்கு மாரகாதிபதியாக வந்துட்டா, அதுவும் அவரே 10ஆம் அதிபதியாகவும் ஆயிட்டா, அந்த காலத்தில் அந்த புத்திநாதன் வரும் பொழுது அந்த நோயினால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த லக்னத்திற்கு பார்த்திங்கன்னா சாரம் தந்தவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் ஸ்திர லக்னத்திற்கு 3 8 அப்படின்றது மாரகஸ்தானம் அப்படின்றதால அவர் 3ஆம் அதிபதி ஆகிடுறாரு. சிம்ம லக்னத்திற்கும் 10ஆம் அதிபதியாகவே அவரும் வந்துகிறார். இப்போ சனி திசையில் கேது புத்தி நடந்துட்டுருக்கு. அடுத்ததாக இவருக்கு சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது அந்த சம்பவம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. திசாநாதன் சனி ஆல்ரெடி மாரகஸ்தானத்தில் இருந்து திசை நடத்துகிறாரு. அடுத்ததாக இந்த கேது புத்தி முடிஞ்சவொன்னே சுக்கிர புத்தி வரும் பொழுது அவரும் மாரக ஸ்தான அதிபதியாக இருக்கிறார். மேலும் 10ஆம் அதிபதியாக இருக்கிறதால அங்கே 8 10 பாதகம் மாரகாதி இது எல்லாமே சேரும் பொழுது சம்பவத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல் தசாநாதன் ஜனன காலத்தில் 8ஆம் இடத்துல இருந்து திசை நடக்கும் பொழுது அவரே கோச்சாரத்தில் அதே 8ஆம் இடத்திற்கு வரும் பொழுது அவங்களுக்கு ஆயுள் குற்றம் ஏற்படுகிறது. அப்போது அந்த லக்னாதிபதிக்கு குருவோட பார்வை இருந்தால் அவங்களுக்கு ஒரு கண்டத்தோடு தப்பிக்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா இப்போது இந்த கேது புத்தி நடக்கிற சமயத்தில் கோச்சார குரு வந்துட்டு சூரியனை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது அந்த சூரியனும் குருவும், அதாவது ஜனனகால சூரியனுக்கு குரு மறைஞ்சிடுறாரு. அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த சனி திசையும் சுக்கிர புத்தியும் நடக்கும் பொழுது அவருக்கு ஆயுள் குற்றத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே 8ஆம் அதிபதி பலம் இழந்து, அதாவது நீசம், அஸ்தமனம், வக்கிரம் பெற்று 8ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட பாவர்கள் இருந்தால் சுபரும் பார்வை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆயுள் பாதிப்பு ஏற்படுகிறது. அதே மாதிரி 8ஆம் இடத்தில் ஜென்ம சத்துருக்கள் கூடி இருந்தாலும் அவங்களுக்கு ஆயுள் பாதிப்பு ஏற்படுகிறது. தசாநாதனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டாலும் அப்போ பாதிப்புகள் ஏற்படுகிறது. அது லக்னத்துக்கு 8ஆம் இடமாக இருக்கிறதால அவங்களுக்கு ஆயுள் குற்றம் அப்படின்றதும் இருக்கிறது. அதே மாதிரி இவருக்கு இந்த கை இருப்புக்கள் நிறைய இவங்களோட சேவிங்ஸ் எல்லாத்தையும் இவங்க இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக நமக்கு 2ஆம் இடம் அப்படின்றது தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி 6, 8, 12 மறைஞ்சு அந்த தனஸ்தானத்தில் பாவர் இருந்து மேலும் மற்ற பாவர்களும் அந்த இடத்த பார்த்தாங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு இவை அனைத்துமே பாதிக்க செய்கிறது. அதே மாதிரி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் லக்னத்திற்கு 6ல் மறைஞ்சும் தன்பாவத்திற்கு 8லையும் மறைஞ்சிருக்கிறாரு. அந்த 11ஆம் இடத்தையும் சனியும் செவ்வாயும் கூடி அந்த இடத்த செவ்வாய் பார்த்து விடுகிறார். அப்போ 11ஆம் இடமும் சரி 2ஆம் இடமும் சரி இவருக்கு பாதிப்பில் இருக்கிறதால இவங்களுடைய சேர்த்த பொருள் அத்தனையுமே வந்துட்டு நாசமாகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களும் வந்துட்டு நாசமாகும் அப்படின்னு இருக்கிறாங்க இவங்க. அதே மாதிரி தான் இவங்களோட பிள்ளைகள் வந்துட்டு இவரை பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லை. அப்போது 5ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கும் பொழுது 5ஆம் அதிபதி வக்ரம் பெற்று 5ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றும் புத்திரர்கள் இல்லை. மீறி புத்திரர்கள் இருந்தாலும் அவர்களால் ஜாதகருக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. மேலும் லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் சம சப்தமமாக இருந்து அதில் ஒருவர் வக்ரம் பெற்றாலும் அவங்களுக்கு புத்திரர்களால் பெரிய நன்மை இருப்பது இல்லை. அதே போல் பார்த்திங்கன்னா இவரோட சுகஸ்தானமும் பாதிப்பாக இருக்குது. அதாவது லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியும் ராசிக்கும் 4ஆம் அதிபதியும் ஒருவராகி அவர் லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு அவர் கூட ஜென்மச்சத்திற்குள் கூடியிருந்து 4ஆம் இடத்தை கேது பகவான் பார்த்துட்ருக்கிறார். எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு சுகஸ்தானம் கெட்டு உடல்நிலை கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆக இந்த ஜாதக ஆய்வு பகுதியிலையும் நம்ம நிறைய விதிகள் பார்த்துருக்கிறோம்.
நம்ம விளக்கமாக ஒரு பாடலையும் அது தொடர்புடைய மற்ற விதிகளையும் நம்ம பார்த்துருக்கிறோம். இது போல் தொடர்ந்து நம்ம ஜாதக ஆய்வுகளை இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியில் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.